ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெப்பக்குளத்தில் கொஞ்சம் பாசி அதிகமாக இருக்குது. அதை வந்து அதை அப்புறப்படுத்த தான் இன்றைக்கி வீடியோ. அப்புறப்படுத்துறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாசி கொஞ்சம் அதிகமாகன்ட்டு தண்ணி நல்லா குறைய குறைய பாசி வந்து இருக்கிற பாசிலாம் காற்றுக்கு அப்படியே ஒதுங்குது. அது இல்லாமல் பேப்பர் அது இதுன்னு பறந்து வந்து கிடக்கா. அதான் நம்ம டீம் பாய்ஸ் அதை அப்புறப்படுத்துறாங்க. இன்னும் பாதி பசங்க அங்கேயும் இருக்காங்க. பொறுங்க இருங்க பார்ப்போம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி நல்லா கம்மியாயிட்டா, அதனால் அந்த அந்த சைடில் உள்ள அந்த சைடில் இருக்குல்ல, அது அப்படி இருக்க இருக்க அப்படி தண்ணி வத்த வத்த அந்த படியிலே அப்படி எல்லாம் இருந்துருது. அது இது படியில் இருக்க எப்படிலாம் அங்கே உள்ள பசங்க க்ளீன் பண்ணுதாங்க. அங்கே வந்து உள்ளே இருக்குல்ல, உள்ள தண்ணி உள்ளே இருக்கிறத க்ளீன் பண்ணுதாங்க. படியில் கிடக்க இங்கே ஒரு 5-6 பேர் க்ளீன் பண்ணுதாங்க. அதான் சாக்கு வச்சு கம்ப்ளீட்டாக அள்ளுதாங்க பசங்க. அதான் அந்த வீடியோ. இந்த இருக்குது பார்த்தீங்களா, படியில் ஃபுல்லாக பாசி இருக்குது. அதுதான் இதுங்காங்க. இந்த பாசியை ஃபுல்லாக அள்ளுதாங்க. பாசி கொஞ்சம் இந்த வாட்டி ரொம்ப அதிகமாக சேர்ந்துட்டு, எப்போதுமே கொஞ்சம் கம்மியாக ஃபஸ்ட்டு சேரும் போதே அவ்வளோத்தையும் அள்ளிடுவாங்க. இன்றைக்கி என்ன பாசி கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துட்டு அதான் பசங்க ஃபுல்லாக அழுதாங்க. இந்த பார்த்தீங்கன்னா கூட்டி வச்சுருக்காங்க எல்லாத்தையும். இந்த சாக்கில் அள்ளி அப்படி அங்கே கூடி வாய்க்காலில் தட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வாய்க்காலே தட்டுதியா?
அம்மா
இந்த பையனை பார்த்துருப்பீங்களா நீங்கள்? நம்ம வீடியோ கிரியேட்டர் தான், நல்லா டிக்டாக் பண்ணுவாங்க. இங்க பார்த்தீங்களா, இந்த இடத்த ஃபுல்லாக அள்ளிட்டாங்க. இந்த சைடில் ஃபுல்லாக அள்ளினதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நல்லாயிருக்கு. இன்னும் அதே மாதிரி அந்த அங்கே வரைக்கும் கிடக்கு. அதுக்கப்புறம் அந்த சைடில் கொஞ்சம் கிடக்கு. அது அங்கோடி உள்ளே இருக்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணாங்க. இங்கோடி அள்ளிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இன்றைக்கே ஃபுல்லாக அள்ள முடியாது, மேக்ஸிமம் கொஞ்சம் கம்மியாக தான் அள்ள முடியும். நல்லா பையா கொஞ்சம் காற்று அதிகமாக அடிக்கவே பக்கத்தில் கிடக்க குப்பை குப்பை சொல்ல முடியாது, தாளுகள் அதெல்லாம் தாள் கொஞ்சம் பறந்து வந்துடுது. மேக்ஸிமம் இது ஃபுல்லாக பாசி தானா, பேப்பர் இதுதான் கிடக்கு. பார்த்தீங்களா?
பாருங்க, வாய்க்கால கொண்டு தட்டுறோம். வாங்க பாப்போம்.
தோலில் இது பாரு, கீழே
பாருங்க, எங்க ஊர் வாய்க்கால் இதுதான்.
ம் தட்டுங்க.
ஆத்தனியா முன்னால குளிச்சுட்டு தான் கிடந்தாங்க சொருக்கி. எப்படி போய் பாருங்க. பாருங்க, அள்ளுதோம் அள்ளுதோம் பாருங்க.
போகலாம், ஏதாச்சும் செய்யல.
பார்த்தீங்களா, அள்ளினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இப்படி தான் இருந்தது. கொஞ்சம் இந்த பாசி அதிகமாக அந்த வரப்பே அப்படி ஆயிட்டு. பாருங்க, அந்த அளவுக்கு ஒதுங்கி இருக்குது சைடில். எப்படின்னா அள்ளி இந்த மேலே வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் காஞ்ச பிறகு தான் அள்ளணும். அந்த நம்மளுக்கு அள்ள எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேசாக இருக்கும். எப்பவுமே என்ன தண்ணியாக இருக்கும் பார்த்தீங்களா, அது செட் ஆகாது. அப்படி அள்ளி வச்சுட்டு கொஞ்சம் காஞ்ச பிறகு எடுத்துட வேண்டியதான். சின்ன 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 சட்டு சட்டு. காற்று நல்லா அடிக்கணும் இந்த மாதம் ஃபுல்லாக நல்லா காற்று.